The World Health Organization has declared that a fast-spreading new variant of the highly infectious disease mpox is a global health emergency.
The emergency committee met and advised me that, in its view, the situation constitutes a public health emergency of international concern.
உலக சுகாதார ஸ்தாபனம், அதாவது WHO, monkeypox என்று சொல்லப்படுகின்ற kurangammai நோயை சர்வதேச அளவிலான அவசர கால நிலையா பிரகடனப்படுத்தி இருக்கிறதா உத்தியோகபூர்வமாக அறிவிச்சதை தான் இப்போ இந்த காணொளியில் நீங்கள் பார்த்தீங்க. kurangammai நோய் என்றால் என்ன? kurangammai நோய்க்கான அறிகுறிகள் என்ன? kurangammai பரவுறதை தடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன? இதிலிருந்து மீண்டு வாரதுக்காக சர்வதேச அளவில் என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு என்பது தொடர்பான விடயங்களை பார்க்கறதுக்காக வாங்க வீடியோக்குள்ள போகலாம். monkeypox என்றது monkeypox virus எனும் வைரஸால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு நோய். சுருக்கமாக MPXV என்று சொல்லுவாங்க. இந்த நோயை பற்றி ஃபர்தராக தெரிஞ்சு கொள்றதுக்கு முந்தி இந்த வைரஸோட வரலாற்றை தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. 1958ஆம் ஆண்டு டென்மார்க்குக்கு ஆராய்ச்சிக்காக கொண்டு வரப்பட்ட குரங்குகள்லேயே இந்த வைரஸ் முதல்ல அடையாளம் காணப்படுது. இதற்கு பிறகுதான் இந்த வைரஸுக்கு பெயர் kurangammai நோய்க்குரிய வைரஸ், அதாவது monkeypox virus என்று பெயர் வைக்கப்படுது. First reported case of human disease, அதாவது அறிக்கைப்படுத்தப்பட்ட முதலாவது மனித நோய் 1970ஆம் ஆண்டு டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் கொங்கோவில் அடையாளம் காணப்படுது. அதுவும் ஒரு 9 மாத கைக்குழந்தையில் அடையாளம் காணப்படுது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் படிப்படியாக எண்ணிக்கையில் அதிகரித்து வந்த இந்த monkeypox கேசஸ் இப்போ வளர்ச்சி அடைந்து பல்லாயிரம் உயிர்களை அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறதாக WHOவினுடைய அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
Last year, reported cases increased significantly, and already the number of cases reported so far this year has exceeded last year's total, with more than 14,000 cases and 524 deaths.
ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த mpox virus ரெண்டு பிரிவாக பிரிக்கப்படுது. கிளேட் 2க்குரிய இந்த வைரஸ் கூட்டம்தான் இப்போ பெரும் அதிர்ச்சியை விஞ்ஞானிகள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் ஏற்படுத்தி இருக்குது. ஆரம்பத்தில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆப்பிரிக்காவில், அதுவும் மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்த இந்த வைரஸ் நோய் இப்போ உலகமெங்கும் தலைவிரிச்சாடக்கூடிய ஒரு அபாய நிலையை எட்டி இருக்கிறதால தான் இந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய அறிக்கை வெளிவாரத்துக்கு முக்கிய காரணமாக இருக்குது.
அத்தோடு கடந்த 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு 2 வருட காலத்தில் இரண்டாவது தடவையாக அவுட் பிரேக்காக kurangammai நோய் இனங்காணப்பட்டிருக்கிறது குறிப்பிட வேண்டிய விஷயம். நோய்க்கான அறிகுறிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நோய் பரவுற வழிகளெல்லாம் என்னென்ன என்று பார்த்தா இன்னும் இலகுவா எங்களுக்கு விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். monkeypox virus எந்த வயதில் இருக்கிறவங்களுக்கும் தொற்றலாம். இது மனிதர்கள்ல இருந்து மனிதர்களுக்கும், விலங்குகள்ல இருந்து மனிதர்களுக்கும், கண்டமினேட் ஆகிய உயிரற்ற உடல்கள்ல இருந்து மனிதனுக்கும் பரவுறதா அடையாளம் காணப்பட்டிருக்கு. முதல்ல மனிதனிலிருந்து மனிதனுக்கு எப்படி பரவுது என்று பார்ப்போம். தோல் அல்லது பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை நேரடியாக தொடுறதன் மூலமும், தும்மும் போதும் இருமும் போதும் பரவுகின்ற உமிழ்நீர் துகள்கள் மூலமாகவும், மேலும் மிக நெருங்கிய தொடர்புகளின் மூலமாகவும் இந்த நோய் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா WHO அறிக்கைப்படுத்தி இருக்கு. விலங்குகள்ல மனிதனுக்கு பைட்ஸ், ஸ்கிராச்சஸ், வேட்டையாடுதல், சமைத்தல் மற்றும் உணவின் மூலமும் பரவக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நோய் தாக்கத்துக்கு உள்ளான நோயாளர்கள்ல இருந்து இந்த நோய் பல்வேறு விதங்கள்லையும் மற்றவங்களை சென்றடையலாம் என்பதையும் இந்த WHO குறிப்பிடுது. முக்கியமாக கருத்தரித்திருக்கின்ற தாய்மார்கள்ல இருந்து குழந்தைகளுக்கு கடத்தப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாகவும், கண்டமினேட் செய்யப்பட்ட கூரான ஆயுதங்களை பயன்படுத்துறது, அதாவது இன்ட்ராவீனஸ் ட்ரக் யூசர்ஸ், பச்சை குத்துதல் அதாவது டட்டூயிங் போன்றவற்றின் மூலமும் இந்த நோய் பரவுறதால இதற்கெல்லாம் உட்படுத்தப்படுகின்ற தனிநபர்கள் அதிகபட்ச ஆபத்தில் இருப்பதா இந்த அறிக்கையில் குறிப்பிடப்படுது. kurangammai நோய்க்கான அறிகுறிகளாக சொல்லப்படுறது காய்ச்சல், தலையிடி, தசைகளில் வலி ஏற்படுறது, பின்பக்கமாக இடுப்பு வரைக்குமான நோவு ஏற்படுறது, நெறிக்கட்டுதல்னு சொல்லுவாங்க, லிம்ப் நோட்ஸ் வந்து என்லார்ஜ் ஆகிறது, அதோடு நாங்கள் வீக்னஸாக ஃபீல் பண்ணுறது, லோ எனர்ஜி லெவல் என்று சொல்லுவாங்க, அதுவும் இதற்கான அறிகுறியாக குறிப்பிடப்படுது. இந்த நோய் தொடர்ச்சியாக ஒரு மனிதனில் எப்படியெல்லாம் ஆதிக்கத்தை செலுத்துது என்று சொன்னால், முதலாவதாக ஒரு மனிதனுக்கு தொண்டை நோவு என்று சொல்லப்படுகின்ற சோர் த்ரோட் ஏற்படுது. சோர் த்ரோட்டை தொடர்ந்து காய்ச்சல், தலைவலி, தசைகளில் வலி ஏற்படுது. இதை தொடர்ந்து உடம்பு பூராவுமே ரேஷஸ் வாரதுக்கான சான்ஸை இது உருவாக்குது. இந்த ரேஷஸ் நாளடைவில் கொப்பளங்களாக மாறி சிக்கன் பாக்ஸ் கொப்பளங்களை போல ஒரு தோற்றப்பாடு இருக்கிறதால வைத்தியர்கள் மத்தியிலையும் பாதிக்கப்பட்டவர்கள் மத்தியிலையும் ஒரு குழப்பகரமான நிலைமையை நோய் அடையாளம் காண முந்தியே ஏற்படுத்துது. ஆரம்பத்தில் தட்டையானதாக இருந்து படிப்படியாக காலப்போக்கில் திரவம் நிறைந்த பிளிஸ்டர்ஸ், அதாவது அம்மை கொப்பளங்களாக மாறுது. இந்த கொப்பளங்கள் பெயின்ஃபுல்லாக இருக்கிறதோட இச்சியாகவும் இருக்கலாம். கொப்பளங்களுக்கு பின்னான காயங்கள் ஆறும்போது காயம் உருவாக்கிய இடங்கள் காய்ந்து காயத்தின் மேற்பரப்பில் அசரு என்று சொல்லப்படுகின்ற ஸ்கெப்ஸ் ஃபார்ம் ஆகி அது படிப்படியாக உதிர்ந்து விட்டு அதற்கு பிறகு புதிய தோல் உருவாக ஆரம்பிக்கும். சிலரில் இந்த கொப்பளங்கள் 1, 2 ஏற்படுறதோட இன்னும் சிலரில் நூற்றுக்கணக்கான கொப்பளங்களும் ஏற்படுது. சாதாரண காய்ச்சல் தொடக்கம் இறப்பு வரைக்குமே மனிதனை கூட்டி செல்லக்கூடிய அளவுக்கு இந்த நோய்க்கான தாக்கம் இருக்கிறதாக சமீபத்திய அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டாலோ, இந்த நோய் இருக்கிற நாட்டிலிருந்து அண்மையில் வந்தாலோ உடனடியாக மருத்துவ சிகிச்சையை நாடுறது அவசியமாக இருக்குது. அத்தோடு ஒரு சில விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. அதில் முக்கியமானதா, அண்மையில் அவங்க யார் யாரோடெல்லாம் நெருங்கிய தொடர்புகளில் இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் அலர்ட் பண்ண வேண்டியது இந்த நபர்களில் முக்கியமான கடமையாக இருக்குது. அதோடு கூட்டம் கூடுகின்ற இடங்களில் இருந்து தவிர்த்து இருக்கிறதோடு வீட்டிலேயே தங்களை தனிமைப்படுத்தி கொள்றதும் இன்னும் முக்கியமான விஷயமா இருக்குது. அடிக்கடி சவர்க்காரமிட்டு கைகளை கழுவுறது, மாஸ்க் பயன்படுத்துறது மற்றும் இருமும் போது தும்மும் போது கைக்குட்டையை பயன்படுத்துறது போன்ற அடிப்படையான பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறது முக்கியமாக காணப்படுது. அத்தோடு இந்த கொப்பளங்களை உடைக்கிறதோ கொப்பளம் இருக்கிற இடங்களில் ஸ்க்ராட்ச் பண்ணுறதோ கூடவே கூடாது. இவ்வாறான நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டவங்களில் இருந்து kurangammai நோய் மற்றவர்களுக்கு பரவுறதை தடுக்கலாம். மிக முக்கியமான விஷயம், இன்றைய நாள் வரைக்கும் kurangammai நோய்க்கான எந்த விதமான தடுப்பூசி வேக்சினும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கு உலக சுகாதார ஸ்தாபனம் பெருமளவிலான நிதியை ஒதுக்கீடு செஞ்சு வேக்சினை உருவாக்குறதுக்காக பெரும் முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்குது. ஒரு சில நாடுகளில் சின்னம்மை நோய்க்காக பயன்படுத்தப்பட்ட வேக்சின்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அதனுடைய வினைத்திறன் எந்த அளவுக்கு இருக்குது என்று சொல்லி ஒரு போதிய அளவு அறிவு இதுவரைக்கும் இல்லாமலேயே இருக்குது.
ஆப்பிரிக்க நாடுகளில் எதிர்வரும் வாரங்களில் புதிய vaccine அறிமுகப்படுத்தப்பட்ட இருக்கிறதாகவும் அறிக்கைகள் தெரிவிக்குது. எனவே அடுத்த பெரும் சவாலாக இந்த kurangammai நோய் மாறுவதற்கு முந்தையே அந்த kurangammai நோய்க்குரிய தாக்கத்தை குறைப்பதற்கான சகல வழிகளையும் நாம் ஒவ்வொரு தனிநபரும் எடுக்க வேண்டியது எங்களுடைய தலையாய கடமையாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோடு இவ்வாறான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சு கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.